பேஸ்பால் கிரிக்கெட்டா விளையாடுறீங்க, பேஸ்பால் cricket உங்களுக்கெல்லாம் நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருல. இப்படிதாங்க நம்ம இந்தியா வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இன்னைக்கே டெஸ்ட் மேட்ச வந்து ரொம்ப அழகா முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, பாவங்க சுப்மன் கில்லு செஞ்சுரி அடிக்க வேண்டிய மனுஷன் தேவையில்லாம ரன் அவுட் ஆகி செஞ்சுரி அடிக்கிற வாய்ப்பை வந்து இழந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆன ஜெய்ஸ்வால் வந்து வந்தாருங்க. வந்த மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் செஞ்சுரி அடிச்சா மட்டும் பத்தாதுப்பா, நான் டபுள் செஞ்சுரி அடிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு கிளம்புவேன்னு சொல்லிட்டு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட சர்ஃப்ராஸ் கானும் சேர்ந்து அவரும் ஒரு பக்கம் அதிரடியா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிட்டாரு. இதனால நம்ம இந்தியா வந்து 430 ரன் வந்து எடுத்துட்டாங்க. அப்ப ரோஹித் சர்மா இருந்துகிட்டு, போதும்பா இதுக்கு மேலாம் வந்து அடிக்க முடியாது, இவங்களுக்கு இதுவே அதிகம், பேசாம வாங்க வாங்க டிக்ளேர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா இருந்துட்டு டிக்ளேர் பண்ணிட்டாரு. இந்த ஒரு ஹையஸ்ட் ஸ்கோரை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இங்கிலாந்த தப்பு கணக்கு போட முடியாதுப்பா, அவங்க இந்த ஸ்கோரை பார்த்து கூட இதை கூட சேஸ் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க, அதிரடியா விளையாடுவாங்க, அதனால நம்ம கொஞ்சம் பவுலிங் வந்து உஷாரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட பவுலிங் பண்ண வந்து ஆரம்பிச்சோம். போன இன்னிங்ஸ் பட்டைய கலப்பின டக்கெட் வந்து ஸ்டார்டிங்ல ரொம்ப வேகமா வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. துருவ் ஜுரல் வந்து சூப்பரா அவரை ரன் அவுட் பண்ணி வந்து அசத்திட்டாரு. சரிப்பா டக்கெட் போனா என்ன, அடுத்து இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் வந்து நல்லா விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க பும்ரா வந்து ஜாக் ரவுலி வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ரவீந்திர ஜடேஜா வந்து மனுஷன் அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாப்புலங்க. ஓலி போப்பு, ரூட்டு, பேர்ஸ்டோன்னு சொல்லிட்டு 3 விக்கெட்டை அடுத்தடுத்து எடுத்து அசத்திட்டாரு. அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸ் மட்டும்தான் வந்திருந்தாரு. சரிப்பா பென் ஸ்டோக்ஸ் நின்று கொஞ்ச நேரம் வந்து விளையாடுவாரு, இவரோட விக்கெட்டை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க குல்தீப் யாதவ் உள்ள வந்தாரு. மனுஷன் பேசாம இருங்க, பென் ஸ்டோக்ஸோட விக்கெட் தானே வந்து எடுக்கணும், நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து பென் ஸ்டோக்ஸை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கேப்டனே போயிட்டாரு. இனிமேல் யார் நின்று விளையாட போறான்னு சொல்லிட்டு இங்கிலாந்தோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மார்க்வுட் மட்டும் நின்று கடைசி வரைக்கும் குருட்டு சுத்து சுத்திட்டு இருந்தாருங்க. பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா அவரோட விக்கெட்டை எப்படியோ ஜடேஜா வந்து கடைசியில எடுத்து வச்சு இங்கிலாந்தை வந்து பாத்தீங்கன்னா 122 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம 434 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோங்க. இந்த அளவுக்கு இங்கிலாந்தை இவ்வளோ வேகமா ஆல் அவுட் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் ஜடேஜா தாங்க. ஏன்னா மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு 5 விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. ஆனா உண்மையிலே பரவாயில்லங்க, அஸ்வின் பிளைட்டை பிடிச்சலாம் இந்த மேட்ச் விளையாட வந்ததுக்கு அவரோட பங்குக்கு கடைசியில ஒரு விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டு, பும்ரா ஒரு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு நம்மளோட எல்லா பவுலர்ஸுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் இந்த மேட்சை நம்ம இவ்வளோ ஈஸியா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனா உண்மையிலே இங்கிலாந்தோட நிலைமையை நினைச்சாதாங்க ரொம்ப பரிதாபமா வந்திருக்கு. ஏன்னா எப்பயுமே நாங்க பேஸ்பால் மோட்ல விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அதிரடியா விளையாடுவாங்க. ஆனா அவங்களையே இன்னைக்கு டொக்கு வச்சு விளையாட விட்டுட்டோம். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பேஸ்பால் மாடல விளையாடணும், அதிரடியா விளையாடணும்னு விளையாண்டா கூட இவ்வளோ மோசமா ஸ்கோர் எடுத்திருக்க மாட்டாங்க. கொஞ்சமாவது வந்து ஸ்கோரை டீசெண்டா வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க வந்து நிதானமா வந்து வெளிப்படுத்தணும், நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு விக்கெட்டை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு விளையாட போயே இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. உண்மையிலே ரோஹித் சர்மா எடுத்த டிசிஷன் கரெக்டான டிசிஷனுங்க. கொஞ்சம் முன்னாடி டிக்ளேர் பண்ணியிருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இந்த ஸ்கோரை ஈஸியா சேஸ் பண்ணலாம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா விளையாடலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேஸ்பால் மோட்ல வந்து விளையாண்டுருப்பாங்க. ஆனா நம்ம சரியான நேரத்துல வந்து கரெக்டான டார்கெட்டை கொடுத்து டிக்ளேர் பண்ணனாலதான் அவங்க ஸ்கோரை பார்த்த உடனே இங்கிலாந்து வந்து பயந்துட்டாங்க. எப்பா இந்த ஸ்கோர்லாம் நம்ம எடுக்க முடியுமா, கொஞ்சம் பொறுமையா விளையாடுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வேகமா வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையில இங்கிலாந்து இந்த மேட்ச்ல சல்லி சல்லியா நொறுக்கிட்டோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு இமாலய வெற்றி வந்து நம்ம அடைஞ்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.